அனைவருக்கும் வணக்கம். திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய போகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவானினுடைய உச்சம், சனியினுடைய முழுமையான ஆட்சி பல இழப்பு என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே எந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கப் போகிறது, மற்ற ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை கிரகநிலைகள் சந்திக்கின்றன. நவ கிரகநிலைகளிலும் அதிரடியான மாற்றம் சந்திக்கும் ஆண்டாக அமைவதோடு மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகள் இந்த வருடத்தில் உச்சம் பெற்று வலம் வரப் போகின்றன. சென்ற வருடத்தில் மிக வலுவாக ஐந்து கிரகநிலைகள் மட்டும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் இந்த வருடத்தில் ஆறு கிரகநிலைகள் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரும் அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. எனவே அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுத்தாலும் கூட கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற சூழலாக சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் அதிதீவிரமான பாதிப்புகள், நிழல் கிரகமான ராகு கேதுவின் அஷ்டம சஞ்சார அமைப்பு, அதே சமயம் குருவினுடைய உச்சம் என கிரகநிலைகளில் பல மாறுதல்கள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்க இயலாத அமைப்பு ஏற்படுகிறது. அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகளை சந்திக்கக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் இந்த வேளையில் உருவாகிறது. எனவேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சரியாக இந்த நான்கு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு சில அதிரடியான மாற்றங்களும் உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் முற்றிலுமாக மிகவும் மோசமான சூழ்நிலை என்று ஏற்படாது. ஏனென்றால் சில கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் சில கிரகநிலைகள் பலம் பெறக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வருடத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு பகவான் வருடத்தின் துவக்கத்தில் மிதுன ராசியில் வக்ரம் பெற்று வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதத்தில் முழுமையாக கடகராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். குரு பகவான் உச்சம் பெறுவது உறுதியாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருப்பவர்தான் குரு பகவான். அவர் பலம் பெறும் ஆண்டு என்பது உறுதியாகவே அமோகமான நன்மைகளை அனைத்து ராசிக்காரர்களும் எதிர்பார்க்கக்கூடிய சூழலை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக மிகவும் வலுவாக மீனராசியில் முழுமையாக வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி மிகவும் வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மீனராசியில் வலுவாக அமர்கிறாருங்க. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே அவருடைய சஞ்சார அமைப்பை பொறுத்து சில ராசிக்காரர்களுக்கு நன்மையும் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்காத அமைப்புமாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக அதீத நன்மைகளை மகர ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு. மிதுனம் மற்றும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் அமோகமான நல்ல வாய்ப்புகள் சனியின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சாதகமற்ற அமைப்பு என்றால் மீன ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஏழரை சனி, அர்த்தாஷ்டக சனி, ஜென்ம சனி, கண்டச்சனி காலகட்டத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு மிக வலுவாக கும்பராசியில் நவம்பர் மாதம் வரை வலம் வருகிறார். அதற்கு பிறகு மகர ராசிக்குள் நுழைகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது சிம்ம ராசியில் வலம் வருகிறார். நவம்பர் மாதத்தில் கடகராசியில் நுழைகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் வலம் வருவதால் பெரும்பாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே சற்று நடுநிலையான பலன் உண்டு. கூடுதலான நன்மை ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கிடைக்க இருப்பது தனுசு ராசி, கன்னி ராசி மற்றும் மேச ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போன்று கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மீன ராசி, மிதுன ராசி மற்றும் துலாம் ராசி ஆகிய ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு இப்படி இருக்க செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சபலம் பெறுகிறார். அனைவருக்குமே நிறைந்த நன்மை கிடைக்கிறது. குரு மங்கள யோகம் உருவாகுவதால் பல மங்களகரமான காரியங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் என நான்கு கிரக நிலைகள் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறும்போது அதிரடியான மாற்றம் உண்டு. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருக்க சில ராசிக்காரர்களுக்கு சில கிரகநிலைகள் நன்மையை உருவாக்கும் போது அதை தடை பண்ணக்கூடிய வகையில் சில கிரகநிலைகள் அமர்வதால் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமை கலந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான ராசி என்றால் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் குருவும், கர்மத்தில் சனியும், பாகியத்தில் ராகுவும், தைரியத்தில் கேதுவும் வலம் வருவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது. அதை தொடர்ந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக ஒன்பது மற்றும் பத்தில் குரு பகவான் வலம் வருவதோடு ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சனி அமர்ந்திருப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கிறது.
ஐந்தில் ராகுவும் பதினொன்றில் கேதுவும் இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகம் தொழில் ரீதியாக அமோகமான நன்மையை சந்திக்கும் முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மூன்றாவதாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தை விட்டு விலகி குரு ஒன்பதில் உச்சபலம் பெறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் சனி பகவான் முழுமையாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்கிறார். எனவே அமோகமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. நினைப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் நான்கில் ராகுவும் கர்மத்தில் கேதுவும் இருப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதால் இந்த வருடம் பொன்னான வருடமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைவதோடு மட்டுமல்லாது ஒன்பதில் குரு என்பதால் மிகப்பெரிய அளவிலான சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான உயர்வும் முன்னேற்றமும் பல வகையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. விருச்சக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு அடுத்தபடியாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைகிறது. ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை முழுமையாக சந்திப்பதால் அமோகமான மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலிருந்து ஏழில் உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான். ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு ரெண்டிலும் கேது அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த இரு கிரகநிலைகளும் உச்சபலத்தையும் நன்மையையும் மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் உறுதியாகவே உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மற்ற ராசிக்காரர்களுக்கு நடுநிலையான பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக அனைத்து ராசிக்காரர்களுமே சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது உறுதியாகவே அந்த கிரகத்தை வழிபடுவது நல்லது. ஏனென்றால் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது மிகவும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் சனி சாதகமற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் உறுதியாகவே சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். குரு சாதகமற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த மாறுதல் கிடைக்கும். பொதுவாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வது நன்மையை அள்ளி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.